இந்திய ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து சென்றிருக்கிறார். ஒரு நாட்டின் தலைவரை குறித்து, ஒரு பிரதமரை குறித்து மோடி கூறிய பொய்கள் என்று ஒரு புத்தகமே வெளியே வந்திருக்கிறது என்று கூறினால் இது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய கேடு. ஆனால் இதை பற்றியெல்லாம் எந்த விதமான கூச்சமும் படாமல் உலகத் தலைவர்கள் எவருக்குமே இப்படிப்பட்ட புத்தகமெல்லாம் வந்ததில்லை. ஆனால் இவருக்கு வந்திருக்கிறது இவர் கூறிய பொய்கள் என்று. அவ்வளவு பொய்கள். அதைத்தான் மீண்டும் தொடர்ந்து இங்கே வந்து பேசி நிரூபித்து சென்றிருக்கிறார், நான் அப்படிப்பட்டவர்தான் என்று. எவ்வளவு பொய்கள்! தமிழகத்திற்கு ஏதோ அள்ளி கொடுத்து விட்டது போலவும், அதை இங்குள்ளவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாததைப் போலவும் மேலும் மேலும் கேட்கிறார்கள் என்பதெல்லாம் கூட அவர் பேசியிருக்கிறார். அப்படியானால் இவர் எவ்வளவு பெரிய பொய்யர் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர் கூறும் பொய்கள் இங்கே எடுபடும் என்று கருதுகிறீர்களா? நிச்சயமாக எடுபடாது, நிச்சயமாக எடுபடாது. அவருடைய அத்தனை பொய்களும் அம்பலமாகி இருக்கிறது, இனி அம்பலமாகப் போகிறது. ஆகவே அவருடைய மாய்மாலங்கள், வாய்ஜாலங்கள் இனியும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. அதுதான் உண்மை. ஆம், இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். முன்னரெல்லாம் பத்ம விருதுகளுக்கு தகுதி இல்லாதவர்களை தேர்வு செய்தார்கள். ஆனால் இப்போது தகுதி உள்ளவர்களைத்தான் நாங்கள் தேர்வு செய்து இந்த விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார். என்ன தகுதி பார்க்கிறீர்களா? பார்த்தீர்கள் தானே? இத்தகைய தகுதி உடையவர்கள்தான் இன்றைக்கு விருதுகள் கொடுக்க தேர்வு செய்யப்படுகிறார்களாம். என்ன ஒரு கொடுமை! இவர்கள் பேசுவது உடனுக்குடன் அம்பலமாகுவதை அவர்கள் பார்க்கிறார்களா, இல்லை அப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறார்களா என்று நமக்கு வியப்பு தோன்றுகிறது. எவ்வளவு பெரிய பொய்களை எல்லாம் எளிதாக கடந்து போகிறார்கள் இவர்கள். நாம் இப்படி பேசியிருக்கிறோமே, நாளைக்கு காரி துப்புவார்களே மக்கள் என்று கொஞ்சமும் கொஞ்சமும் அசூயைப்படாமல், கொஞ்சமும் அஞ்சாமல் அதை கடந்து போகிறார்கள் இவர்கள் என்று சொன்னால் அவர்கள் சங்கிகளை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? ஆம், அது மட்டுமா? இவர் திறந்து வைத்த அந்த பாலம் எவ்வளவு தரமாக கட்டியிருக்கிறார்கள்.
திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே அது தூக்கி கொண்டு நின்று விட்டதே தவிர இறங்கவில்லை. ஆம், இவர்களின் அவசர கொடுக்கைத்தனங்கள் இப்படித்தான் அம்பலமாகிறது. இந்த அவசர கொடுக்கைகள் எதை சாதிக்கப் போகிறார்கள்? மக்களை வதைப்பதை தவிர, மக்களை துன்புறுத்துவதை தவிர, மக்களை சொல்லனா துயரத்துக்கு ஆளாக்குவதை தவிர ஜிஎஸ்டி என்று போட்டு ஒரு பகல் கொள்ளை நடத்துகிறார்கள். அது மட்டுமா? ஆங்காங்கே டோல்கேட்டுகளில் நடக்கும் கொள்ளைகள் எத்தனை! அதை மேலும் மேலும் கட்டணங்களை உயர்த்தி கொள்ளையடிக்கின்ற இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரர்கள் இவர்கள் என்பதை காட்டுகிறது. அது மட்டுமா? மக்கள் விரோதிகள் நீதிபதிகள் என்பவர்கள் யார்? டெல்லியிலே ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, அவருடைய வீட்டில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான பணம் கைப்பற்றப்பட்டது. நீங்கள் அறிவீர்கள். இவர்களெல்லாம் நீதிபதிகளுக்கு தகுதியானவர்கள் தானா? இவர்கள் தீர்ப்புகளின் எவ்வ அளவுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள் பாருங்கள். இவருடைய தீர்ப்புக்கள் எல்லாம் விற்கப்பட்டிருக்கின்றன. பணத்துக்கு இவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். கூலியை பெற்றுக்கொண்டு மாரடித்திருக்கிறார்கள் இத்தகைய நீதிபதிகள். ஆகவேதான் உச்சநீதிமன்றம் அத்துணை நீதிபதிகளும் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓரளவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இன்னும் முழுமையாக கொடுக்கவில்லை. எண்பத்தி எட்டு ப சதவீதத்துக்கும் மேலானோர் இன்னும் அதை ஒப்படைக்கவில்லை, காட்டவில்லை என்று கணக்கீடு கூறுகிறது. அப்படியானால் இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட தீர்ப்புகளை இந்த மக்களுக்கு, மக்களின் மேல் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஆம், அப்படித்தானே ஒரு நீதிபதி தீர்ப்பளித்தார். தார், அவருக்கு என்ன மரியாதை? அவன் தீர்ப்பளித்தான். அப்படித்தான் பெண்களின் மார்பகங்களை பிடிப்பதும் அவர்களின் துணியை பிடித்து இழுப்பதும் இதுவெல்லாம் தவறில்லை என்று ஒரு நீதிபதி கூறுகிறான் என்றால், இப்படிப்பட்டவன் எப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்குகிறான் என்று பாருங்கள். இவர்களையெல்லாம் நீதிபதிகளாக ஏற்றுக்கொண்டிருப்பது நம்முடைய எச் ராஜா ஒரு முறை சொன்னாரே, ஹைகோர்ட்டாவது இதாவது என்று. அப்படிப்பட்ட எண்ணம் எங்கிருந்து வருகிறது? இத்தகைய நீதிபதிகளின் செயல்களை பார்த்துத்தான் அவருக்கு தன்னாலேயே அவருடைய வாயிலிருந்து வந்திருக்கிறது. ஆக இத்தகைய மாற்றங்கள், இத்தகைய ஏமாற்றங்கள் மக்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களையெல்லாம் ஓட ஓட விரட்டுவதற்கு காலம் வருமா? வரும், வரும். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்றுதான் செய்யும் தன்னுடைய வேலையை. அதுவரை இயலாதவர்கள் இயலாதவர்கள் கையாலாகாதவர்கள் நாம் காத்துத்தான் இருக்க வேண்டும்.